என் செல்வமே
நானே களபலிக்கு சிறந்தவன் என்று சொல்லிவிட்டார் அம்மா.
ஆண்டவா தெய்வமே, அந்த கோர விகார கொடிய சண்டாளன் என்னுடைய பதிமார்களை ஒழுங்காக வாழ வைக்காமல் சூதாடி நகர்பறித்து வனவாசம் ஓட்டி வைத்தானே. அவர்களை தான் வாழ விடவில்லை என்றால் நான் பெற்ற ஒரே ஒரு செல்வத்திற்கும் உயிருக்கு உலை வைத்து விட்டானே ஆண்டவா. ஏதும் தெரியா பாலன் இடத்திலே சத்திய வாக்கை வாங்கி சென்று விட்டானே. இவனோ நானோ சத்திரியன் அல்லவா, கொடுத்த சத்தியத்தை மீறமாட்டேன், போக போகிறேன். எனக்கு விடையது தந்தருளுங்கள் அம்மா என்று என்னிடத்திலே கண்ணீர் விட்டு கவலையுடன் அழுகின்றானே. நான் என்ன செய்ய போகிறேன் ஆண்டவா? என்ன நான் செய்வேண்டா?